Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 21. கனவே கனவே கலைவதேனோ. தலையணையில் தன் கையை வைத்த ஆத்வி, உன் கையை கொடு என்று கேட்டான். அவளும் கையை கொடுக்க இறுக்கமாக பிடித்து கொண்டவன், இப்ப தூங்கு, பயம் எல்லாம் போயிடும், நான் தான் பக்கத்துல இருக்கேன்ல என்று சொல்லவும் ம் என்று புன்னகைத்தவாறு தன் கண்களை மூடிக்கொண்டாள் யாழ். அருகில் இருந்த சுவிட்சை தட்டி மின்விளக்கை அணைக்க இருவரும் ஒருவரின் கரங்களை ஒருவர் பிடித்து கொண்டு உறங்க ஆரம்பித்தனர். பல நாட்களுக்கு பிறகு நன்றாக உறங்கியால் விடிய காலையிலேயே முழிப்பு வந்து விட்டது. சற்று நேரம் ஆத்வியின் கையை பிடித்தபடியே தூங்குபவனை பார்த்து ரசித்துக் கொண்டே எழாமல் படுத்திருந்தாள். உன் கூடவே இருந்துடட்டுமா ஆத்வி, இன்னும் எத்தனை நாள் உன் கையை பிடிச்சுக்க போறேன் என்று தூங்குபவனை பார்த்து கேட்டவள், இனிவே இருக்கிற வரைக்கும் உன் கூட ஹாப்பியா இருந்தா போதும் என்று சொல்லிவிட்டு மெல்ல எழுந்தவள் குளியலறைக்கு சென்று குளித்து முடித்து கீழே செல்ல அங்கு மல்லிகா மற்றும் பார்வதியை பார்த்தையால் இன்முகத்துடன் good morning aunty, good morning மா என்று சொல்ல, வாயால் என்ன இன்னைக்கு அதுக்குள்ள எந்திரிச்சிட்ட என்று கேட்டார் பார்வதி. ஆமாமா, காலையிலேயே முழிப்பு வந்துருச்சு என்றதும் சமையல்காரர் காஃபியை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி பருகியவள், பாட்டியெல்லாம் எங்கே ஆண்டி என்று மல்லிகாவிடம் கேட்க, அவங்க எல்லாம் கார்டன்ல இருக்காங்கம்மா என்று சொன்னாள் மல்லிகா. நானும் போறேன் என்று சொல்லிவிட்டு குதித்து குதித்து ஓடிய யாழை பார்த்த பார்வதி, யாழ் வந்த அப்புறம் இந்த வீடு கலகலன்னு ஆயிடுச்சுல்ல என்று கேட்க, ஆமாக்கா துரு துருன்னு இருக்கா என்று மல்லிகா சொல்லவும் இருவரும் அவளை பார்த்து புன்னகைத்தனர். கார்டனில் மயவும் வைபவும் விளையாடி கொண்டிருக்க பாட்டியுடன் ஹரி பேசிக் கொண்டிருந்தான். அங்கு சென்ற யாழ் பாட்டியின் அருகில் அமர்ந்து அவர் தோளில் சாய்ந்தபடி, பாட்டி எல்லாரும் சீக்கிரமா எழுந்துட்டீங்களா என்று கேட்கவும், ஆமா, எங்க உன் வீட்டுக்காரன் என்று கேட்க, இன்னும் ஆத்வி எழுந்திருக்கல பாட்டி என்றாள் யாழ். சரி, நீங்க பேசிட்டு இருங்க, வரேன் என்று பாட்டி எழுந்து சொல்ல ஹரியுடன் பேசிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் யாழ். தூங்கி எழுந்த ஆத்வி அருகில் யாழ் இல்லாததை பார்த்தவன், எங்க அதுக்குள்ள போயிட்டா என்று சொல்லிக்கொண்டே எழுந்தவன் தனது முகத்தை கழுவிக்கொண்டு பால்கனிக்குள் வந்து நின்றான். அங்கிருந்து கார்டனை பார்த்தவன் அங்கு யாழ் ஹரியுடன் சிரித்து பேசிக் கொண்டிருக்க அவர்களை பார்த்ததும் அவனுக்குள் இருந்த பொசசிவ்னஸ் லேசாக எட்டி பார்க்க எரிச்சல் அடைந்தான் ஆத்வி. அதற்கு மேல் அவர்களை பார்க்க முடியாமல் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான்.
யாழை மல்லிகா அழைக்க, இரு ஹரி, ஆன்ட்டி கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வரேன் என்று சொல்லி ஓடினாள் யாழ். மல்லிகா ஒரு கப்பில் தேநீரை கொடுத்து, இந்தா உன் புருஷனுக்கு கொடு என்று சொல்லவும், நானா என்று யாழ் கேட்க, ஆமா நீதான், இங்க எத்தனை வேலைக்காரவங்க இருந்தாலும் உன் புருஷனுக்கு செய்ய வேண்டியதை நீ தான் செய்யணும் சரியா என்று சொல்லவும், ம் என்று தலையாட்டியபடி அந்த கோப்பையை வாங்கி கொண்டு தனது அறைக்குள் சென்றாள். தன் அறைக்குள் செல்ல ஆத்வி பால்கனியில் இருப்பதை பார்த்தவள், ஹே ஆத்வி, குட் மார்னிங் என்று சொல்லி அவன் அருகில் செல்ல அவள் குரல் கேட்டு திரும்பியவன் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டு நின்றான். ஓய், உனக்கு என்னாச்சு, காலையிலேயே என் மூஞ்சி உம்முன்னு இருக்கு என்று யாழ் கேட்க, ஒன்னும் இல்ல என்று சொல்லவும், சரி இந்தா காஃபி என்று கொடுக்க, பரவாயில்லையே மேடம் காஃபியெல்லாம் கொண்டு வரீங்க என்று ஆத்வி கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்ல, மல்லிகா ஆண்டி தான் கொடுக்க சொன்னாங்க என்று யாழ் சொல்லவும், உன்கிட்ட நான் காஃபி கேட்டேனா, எடுத்துட்டு போடி, அப்படி ஒண்ணு நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்ல, இப்ப எதுக்குடா என்கிட்ட மூஞ்சிய காட்டுற காலையிலேயே என்று கேட்டாள் யாழ். அடுத்தவங்க சொல்றாங்கிறதுக்காக நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்லவும், காலையிலேயே சாவடிக்காதடா நான் போறேன் என்று சொல்ல, உன்னை யாரு கூப்பிட்டா, போ போய் அவன் கூடவே பேசிட்டு இருக்க வேண்டியது தானே என்று சொல்லவும், ஓ இதுதான் மேட்ரா என்று யோசித்தவள் அவன் அருகில் போய் நின்று அவன் தோளை இடித்தபடி, உனக்கு நான் காஃபி கொடுத்தது பிரச்சனையா இல்ல அவன் கூட பேசுறது பிரச்சனையா என்று கேட்கவும், அவள் கையில் இருந்த காஃபியை வாங்கியவன் ரெண்டும் தான் என்று சொல்ல, அவன் தன்மேல் கொண்ட பொசசிவ்னஸை ஓரளவு புரிந்து கொண்ட யாழ் மனதிற்குள் ரசித்துக் கொண்டாள். இன்னும் கொஞ்சம் வெறுப்பேத்துவோம் என்று யோசித்தவள், சரி போ நான் போறேன், போய் ஹரி கூடயே பேசிக்கிறேன், நீதான் என்ன திட்டுறியே என்று சொல்லவும், கதவருகே சென்றவளை கோபத்துடன் நில்லுடி என்று தடுக்க, அவன் கோபத்தை ரசித்தபடி அதை காட்டிக் கொள்ளாமல் என்ன என்று கேட்டாள் யாழ். என்ன கேட்பது என்று யோசித்தவன், உன் ஹையர் ஸ்டடிஸ் பத்தி சொன்னியே, எந்த யூனிவர்சிட்டி என்ன கோர்ஸ்னு சூஸ் பண்ணிட்டியா என்று கேட்கவும், நாம இவனை வெறுப்பேத்தலான்னு பார்த்தா அது இப்படி நமக்கே பேக் ஃபயர் ஆயிருச்சே என்று நினைத்து நொந்து கொண்டவள், ம் பார்த்துட்டேன் என்று சொன்னாள். சரி வா, அதை பத்தி சொல்லு என்று அவளை அழைத்து கொண்டு சோபாவில் சென்று உட்கார, ஆத்விக்கு அதை கேட்க ஆர்வமில்லை என்றாலும் யாழை ஹரியுடன் பேச விடக்கூடாது என்பதற்காக வேண்டுமென்றே வம்பாக அவளை உட்கார வைத்தான். ஆத்வியின் அருகில் உட்கார்ந்த யாழ், நம்மளை இங்கிருந்து அனுப்புறதுலயே குறியா இருக்கான் என்று நினைத்தவள் பேச ஆரம்பித்தாள். மெல்போர்ன் யூனிவர்சிட்டி தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, MS data science, GRE and GMAT exam எழுதணும், அதோட டோஃபல் கூட ஸ்கோர் பண்ணணும் என்று சொல்ல, ஓ இதெல்லாம் கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம்டி என்றதும், ம் தெரியும், ஜிஎம்ஏடிக்கு 600 to 740, GREக்கு 318 to 329. டோஃபலுக்கு 120 பாயிண்ட் போதும் என்றாள் யாழ். உன் CGPA score என்ன என்று ஆத்வி கேட்க 9.1 என்றதும் அவளை ஆச்சரியமாக பார்த்த ஆத்வி, வாவ் சூப்பர் டி, நீ ரொம்ப படிக்கிற பொண்ணா என்று கேட்க, ஏன் பார்த்தா எப்படி தெரியுது என்று கோபமாக கேட்டாள் யாழ். சிரித்தபடியே ரவுடி வாயாடின்னு நினைச்சேன் என்றான் ஆத்வி. போடா என்று கோபமாக யாழ் எழ எழுந்தவளின் கையை பிடித்து சோஃபாவில் உட்கார வைத்து, கோச்சுக்காதடி ராட்சசி, மேல சொல்லு என்று கேட்கவும், ஃபுல் டைம் 2 இயர்ஸ், பார்ட் டைம்னா 4 இயர்ஸ், நான் பார்ட் டைமே பண்ணலான் இருக்கேன் என்று யாழ் சொல்ல, ஏன் என்று கேட்டான் ஆத்வி. ஆமா, ஃபுல் டைம்னா கொஞ்சம் செலவு அதிகமாகும். ஃபுல் டைம்க்கு 35,000 to 89,000 AUD, நம்ம ஊர் மணிக்கு 30 lakhs to 51.63 lakhs ஆகும். இதுவே பார்ட் டைம்னா கொஞ்சம் கம்மி ஆகும்ல என்று யாழ் சொல்லவும், செலவெல்லாம் பத்தி நீ கவலைப்படாத, எக்ஸாம்ஸ் எல்லாம் மட்டும் கிளியர் பண்ணு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஓகேவா என்று ஆத்வி புன்னகைக்க யாழிற்கு புன்னகைக்க முடியவில்லை. இருப்பினும் பேருக்கு சிரித்து வைத்தாள். அவனை முகத்தையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தவளை பார்த்தவன், என்னடி இப்படி பாக்குற, ஹாப்பி தானே என்று கேட்க, ம் என்று தலையாட்டி விட்டு அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தவள் நேராக கீழே சென்று சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டாள். யாழிடம் பேசிய ஆத்விக்கிற்கோ யாழின் கனவை நிறைவேற்ற வெளிநாடு அனுப்புவதில் ஆர்வமாக இருக்க யாழின் மனம் போக வேண்டுமா என்றது. இங்கே பாரு யாழ், இதுதான் உன் பாதை, நீ இதுலதான் போயாகணும் என்று தன் பாலாய் போன மனம் சொல்ல தன்னைத்தானே உறுதிப்படுத்தி கொண்டாள். அவள் முகத்தில் பரவி கிடந்த கவலையையும் யோசனையையும் பார்த்த பார்வதி, என்ன யாழ் ஏதோ பலமா யோசனையில இருக்க என்று கேட்க, ஒன்னும் இல்லம்மா என்று யாழ் சொல்லிக் கொண்டிருக்க ஆத்வி கீழே இறங்கி வந்தான். நீ இன்னும் சாப்பிடல, ஆத்வியும் அழைச்சிட்டு போய் சாப்பிடு என்று சொல்லவும் ம் என்று புன்னகைத்து விட்டு மனதில் இருந்த எண்ணங்களை அப்படியே மறைத்தவள், வா ஆத்வி சாப்பிடலாம் என்று அழைத்து கொண்டு சென்றாள். உணவு அருந்திவிட்டு தனது அறைக்கு சென்றவள் தனது மடிக்கணினியை எடுத்து வைத்துக் கொண்டு மேல் பரப்பிற்கு செய்ய வேண்டியவற்றை யோசித்து திட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். ஆத்வி யாழின் அருகில் வந்து உட்கார்ந்தவன், என்ன செய்யற என்று கேட்கவும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல, ம் மேடம் நாளைக்கு படிக்க ஃபாரின் போயிட்டீங்கன்னா என்னெல்லாம் மறந்துட மாட்டீங்களே என்று ஆத்வி கேட்கவும் அவளின் மனம் வலிக்க, உன்னை மறந்து போயிட்டேன்னா அன்னைக்கு நான் செத்து இருப்பேன்டா என்று மனதிற்குள் நினைக்க, உன்னை நான் எதுக்கு ஞாபகம் வச்சுக்கணும் என்று கேட்டாள் யாழ். அவளை பார்த்து முறைத்தவன், பொடி இவளே என்று சொல்லி ஆத்வி திரும்பிக் கொள்ள தன் மனதில் நிறைந்தவன் வேதனைப்படுவதை பார்க்க முடியாதவள், ஆத்வி சும்மா சொன்ன திரும்புடா என்று யாழ் கேட்க ஆத்வி திரும்பி பார்த்தான்.
நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ தான் என்னை மறந்துடுவ என்று யாழ் சொல்லவும், உன்னை எப்படி மறப்பேன்? நான் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் உன் ஞாபகம் எனக்குள்ள எப்போ இருந்துகிட்டே இருக்கும். You are very special for me, you are very special for me D ராட்சசி என்றான் ஆத்வி. காயம் பட்ட மனதிற்கு சற்று ஆறுதலாக இருந்தாலும் அவனை விட்டு சற்று தள்ளியே தன்னை வைத்து இருக்கின்றான் என்று தோன்றவே எதுவும் பேசாமல் மௌனமாக சிரித்தபடி ஆத்வியை பார்த்தாள். காட்டுத்தீ போல கண்மூடித்தனமாய் என் சோகம் சுடர் விட்டு எரியதடா. மனசுக்குள் சுமந்த ஆசைகள் எல்லாம் வாய்ப்புத்தி வாய்ப்புத்தி கதறுதடா. யாரிடம் உந்தன் கதை பேச முடியும்? வார்த்தைகள் இருந்தும் மௌனத்தில் கரையும். பச்சை நிலம் பாலைவனம் ஆனதடா. பூவனமும் போர்க்களமாய் மாறுதடா. காலம் கூட கண் மூடி கொண்டதடா. உன்னை விட கல்லறையே பக்கமடா. அவள் கண்களில் ஏக்கமும் காதலும் நிரம்பி வழிய அதன் அர்த்தம் புரியாமல் தடுமாறிய ஆத்வி, ஹே யாழ், என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்கவும் யாழ் நத்திங் என்று சொல்ல, நீ நத்திங்னு சொல்றப்ப எல்லாம் ஏதோ சம்திங்னு தோணுதுடி, உனக்கு என்ன வேணுமோ தயங்காம கேளு என்று சொல்லவும் சற்று நேரம் அமைதியாக இருந்த யாழ், நான் எப்போ இங்கிருந்து போகணும் என்று கேட்க அங்கிருந்து எழுந்தவன் யாழை திரும்பி பார்த்து போலாம் என்று சொல்ல யாழ் ஆத்வியை பார்த்து புன்னகைத்தாள். அவள் முகத்தை ஆராய்ந்த ஆத்வி, ரொம்ப ட்ரை பண்ணாத யாழ், உன் சிரிப்புக்கும் அமைதிக்கும் பின்னாடி ஏதோ இருக்கு என்று சொல்ல, லூஸ் மாதிரி ஏதாவது உளறாத என்று யாழ் சமாளிக்க, எல்லாத்தையும் மனசுல போட்டு டம்ப் பண்ணி வைக்காதடி என்றவன், ஷேர் பண்ணுன்னு சொன்னா நீ யார் உன்கிட்ட எனக்கு எதுக்கு ஷேர் பண்ணணும்னு கேட்ப என்றவன் அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சென்ற பிறகு, இந்த வீட்டுல இருக்கிற நிமிஷம் எல்லாம் உன் அருகாமைக்கு ஏங்குதுடா மனசு, ப்ளீஸ் சீக்கிரம் என்னை இங்கிருந்து அனுப்பிடு ஆத்வி என்று யாழ் வெற்று அறையை பார்த்து கேட்டாள். தொடரும். நீ எனது அருகில் நீ. யாழின் அறைக்கு வந்த வைபவ், போர் அடிக்குது, வாங்க அண்ணி நம்ம கிரிக்கெட் விளையாடலாம் என்று அழைக்க, இல்ல வைபவ் எனக்கு இப்போ மூடு இல்ல, நாம அப்புறம் விளையாடலாம் என்று யாழ் சொல்லவும், பிளீஸ் என்று எவ்வளவோ கேட்டும் யாழ் மறுத்துவிட வெளியே சென்று சோகமாக அமர்ந்திருந்தான் வைபவ். அவனை பார்த்த ஆத்வி, என்னடா இங்கே உட்கார்ந்திருக்க என்று கேட்க, போங்கண்ணா என்று கோபித்து கொண்டான். ஏண்டா என்ன ஆச்சு என்று கேட்க, என் கூட யாருமே விளையாட வரமாட்டேங்கிறாங்க என்று சொல்லவும், அப்படி யாரா என் தம்பி கூட விளையாட வரமாட்டேன்னு சொன்னது என்றவன், சரி சொல்லு யாரும் கூட விளையாட வரல என்று கேட்க, யாழ் கிட்ட தான் கேட்டேன் வரலன்னு சொல்லிட்டாங்க என்று வருத்தப்படவும், சரி வா நான் அவளை உன் கூட விளையாட சொல்றேன் என்று சொல்லி வைபவை அழைத்து கொண்டு தனது அறைக்கு வந்தான் ஆத்வி.
யாழ் ஏதோ யோசனையுடன் உட்கார்ந்திருக்க, கேளுங்க ஆத்வி அண்ணா, என் கூட விளையாட வரமாட்டேங்கிறாங்க என்று சொல்லவும் ஆத்வி வேண்டுமென்றே அவளுக்கு விளையாடலாம் தெரியாதடா, பார்க்க மட்டும்தான் தெரியும் என்று சொல்லவும் அவனை பார்த்து முறைத்தவள், யாருக்கு எனக்கு விளையாட தெரியாதா என்று கேட்க, ஆமா அப்படி விளையாட தெரிஞ்சா போய் விளையாடு என்றான் ஆத்வி. எனக்கு மூடு இல்ல என்று சொல்ல, பயப்படாத, இவன் கூட எல்லாம் விளையாடி தோத்தா யாரும் ஒன்னும் சொல்ல மாட்டோம் என்றான் நக்கலாக. சற்று யோசித்த யாழ் வைபவை பார்த்தவள், சரி நான் ரெடி, அப்படியே உங்க அண்ணனையும் கூப்பிடுறா என்று சொல்ல, ஆமா அண்ணா நீங்களும் வாங்க என்று வைபவ் அழைக்க, நான் வரலடா என்றான் ஆத்வி. பரவாயில்லவா, பேட்டிங் பண்ணலனாலும் பந்தாவது பொறுக்கி போடலாம்ல ஆத்வி என்று யாழ் கிண்டல் செய்ய ஆத்வி மௌனமாக சிரித்தான். சரி நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ என்றாள் யாழ். அதற்கு உன்னை ஜெயிச்சிட்டா என்று ஆத்வி கேட்க அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத யாழ் பலமாக சிரித்தபடி, நீ சொல்றத நான் கேட்கிறேன் என்றாள். அப்ப சரி, பேச்சு மாறக்கூடாது மவளே, தோத்துட்டா நான் சொல்றத நீ கேட்கணும் என்று ஆத்வி அழுத்தம் திருத்தமாக சொல்ல இருவரும் பெட் செய்து கொள்ள, நீ போய் ரெடி பண்றா, நாம விளையாடலாம் என்று வைபவை அனுப்பிவிட்டு ஆத்வி யாழுடைய காதில், அன்னைக்கு என்ன கடிச்சல்ல, அதுக்கு இருக்குடி, அதே மாதிரி உன்னை நானும் கடிக்கணும் என்று சொல்ல அவனை பார்த்து சிரித்தவள், பார்த்துடலாம், என்கிட்ட கடி வாங்கணும்னு உனக்கு ரொம்ப ஆசையா இருக்கோ என்றவள் முன்னே நடக்க அவள் பின்னாலேயே ஆத்வியும் வந்தான். மயு, ஹரி மற்றும் பாட்டி மூவரையும் அழைத்தான் வைபவ். மயு மற்றும் ஹரி முதலில் விருப்பம் இல்லை என்றாலும் வைபவிற்காக விளையாட ஒப்புக்கொண்டனர். டீமை பிரிக்க ஆரம்பிக்க வைபவ், ஹரி யாழின் டீமிலும் பாட்டி, மயு ஆத்வி டீமுமாக பிரிக்க, இந்த வயசுல என்னால என்னடா விளையாட முடியும், நான் நடுவரா இருக்கேன் என்றார் பாட்டி. இப்போ இன்னொரு ஆள் வேணுமே என்று தேட அந்த நேரம் பார்த்து வினோத் வந்தான். வந்தவன் ஆத்வியிடம் ஒரு ஃபைலை கொடுத்து, இதுல ஏதாவது கரெக்ஷன் இருக்கான்னு பாருடா என்று சொல்ல அந்த ஃபைலை வாங்கிய ஆத்வி அதை ஒரு ஓரமாக வைத்தவன், நீ வந்து விளையாடுடா என்று அழைத்தான் ஆத்வி. இல்லடா ஆபீஸ்ல எனக்கு வேலை இருக்கு என்று சொன்னதும், அடச்சி வாடா என்றதும், ஓகே இப்படி மரியாதை கூப்பிட்டா வரப்போறேன் என்று அவர்களுடன் வந்து நின்று கொண்டான் வினோத். டாஸ் போட முதலில் ஆத்வியின் டீம் டாஸை வெல்ல ஃபீல்டிங்கை தேர்வு செய்தனர். முதலில் பேட் செய்தது யாழின் அணி. வைபோ 10 ரன்களும் ஹரி 21 ரன்களும் அதன் பிறகு ஆடிய யாழ் 26 ரன்களும் எடுத்து மொத்தம் 57 ரன்கள் எடுத்தனர் 10 ஓவருக்கு. அதன் பிறகு விளையாடிய ஆத்வியின் டீம் முதலில் பேட் செய்த மயு 12 ரன்களும் வினோத் 14 ரன்களும் எடுத்து அவுட் ஆகவும் யாழின் டீம் பயங்கரமாக கொண்டாட ஆரம்பித்தனர். 32 ரன்கள் எடுத்தே ஆக வேண்டும் என்ற இலக்குடன் இறங்கினான் ஆத்வி.
ஆத்வியின் அருகில் வந்த யாழ் அவன் காதருகில் வந்து, ஆத்வி என்கிட்ட நீ சாரிடி யாழ், இனிமே உன்னை டீஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டேன்னா உனக்கு நான் ஸ்லோவா பால் போடுறேன், அட்லீஸ்ட் நீங்க ரொம்ப கேவலமா தோக்காமையாவது இருக்கலாம் என்று சொல்ல அவள் முகத்தை பார்த்தவன் அடச்சி போடி என்று ஆத்வி சொல்லிவிட, இருடா உனக்கு யாக்கர் தான் என்று திட்டிக் கொண்டே பால் போட ஆரம்பித்தாள். அவள் முதல் பந்தை வீச முதல் பந்திலேயே சிக்ஸரை விளாசினான் ஆத்வி. அதை பார்த்து யாழ் வாயடைத்து போய் நின்றாள். பார்வதியும் மல்லிகாவும் ஆத்வி விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்தனர். ஆத்வியை இப்படி பார்த்து எவ்வளவு நாளாச்சு மல்லிகா, அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவன் எப்பவும் ஆபீஸ் ஆபீஸ்னு இருந்துட்டான், விளையாட்டு சிரிப்பு எல்லாத்தையும் விட்டுட்டான். ஆனா இப்போ யாழ் வந்த அப்புறம் ரொம்பவே மாறி இருக்கான். அவன் எப்படியாவது அவங்க அப்பா மாதிரி பிசினஸ்ல பெரிய ஆள் ஆகணுங்கிற நினைப்பை விட்டுட்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தா போதும்னு தோணுது மல்லிகா என்று சொல்ல, பாப்போம்கா யாழ் ஆத்விய மாத்துவான்னு நம்புவோம் என்று மல்லிகா சொல்ல இருவரும் ஆத்வியின் ஆட்டத்தை பார்த்து கொண்டு இருந்தனர். அடுத்தடுத்து 4, 6 என்று ஆத்வி விளாசவும் ஸ்தம்பித்து போய் நின்றாள் யாழ். வினோத்தை பார்த்து, ஆத்விக்கு கிரிக்கெட் பிடிக்காதல்ல, அப்புறம் எப்படி ப்ரோ என்று கேட்க வினோத் வில்லத்தனமாக சிரித்தபடி, ஆத்விக்கு கிரிக்கெட் பிடிக்காதுன்னு தானே சொன்னேன், விளையாட தெரியாதுன்னு சொல்லலையே, ஸ்கூல் காலேஜ்ல எல்லாம் டீம் கேப்டன் என்று சொல்லவும் ஐயோ என்று தலையில் கை வைத்தாள் யாழ். அவளிடமிருந்து வாங்கிய பந்தை ஹரி போடவும் அப்பொழுதும் அதே போன்று 6, 4 என்று அடித்தான் ஆத்வி. என்ன ஹரி பால் போடுற என்று யாழ் கேட்க, நான் என்ன பண்ண, அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான் என்றான் ஹரி. தனது 7வது ஓவரிலேயே 58 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது ஆத்வியின் அணி. மையூவும் வினோத்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். விஜயா பாட்டி ஆத்விகிற்கு திருஷ்டி கழித்து, என் பேரன் சிங்கம் டி என்றார். உடனே அப்ப கூண்டுல வச்சு வளர்க்க வேண்டியதுதானே, ஏன் வீட்டுல வச்சிருக்கீங்க என்று யாழ் கேட்கவும் அடிங்க என்று அவளை துரத்த ஆரம்பித்தான் ஆத்வி. மல்லிகாவின் பின்னால் சென்று ஒளிந்தவள், ஆண்டி பிளீஸ் காப்பாத்துங்க என்று சொல்ல, விடு ஆத்வி என்று கேட்டார் மல்லிகா. இல்ல சித்தி, இன்னைக்கு அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் என்று சொல்லி அவள் கையை பிடிக்க ஆத்வியின் கையை உதறிக்கொண்டு வீட்டிற்குள் ஓடினாள் யாழ். சரி சரி, இப்போ ஆத்வி டீம்ல இருக்கிறவங்க சொல்றதுதான், எங்க போகணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு தான் அவுட்டிங் போறோம் நாளைக்கு என்று பாட்டி சொல்லவும் அடுத்த நாள் அவுட்டிங் செல்வதற்கான இடங்களை தேர்வு செய்து கொண்டிருந்தனர் மற்றவர்கள். ஆத்வி யாழை துரத்த தன் அறையை நோக்கி ஓடினாள் யாழ். ஆத்வி வருவதை பார்த்து வேகமாக ஓடிச் சென்று கதவை தாளிட முயன்றாள். ஆனால் ஆத்வியோ தனது மொத்த பலத்தையும் வைத்து தள்ளவும் அதற்கு மேல் யாழால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. யாழை தள்ளிவிட்டு உள்ளே வந்த ஆத்வி கதவை தாளிட்டவன் யாழின் அருகில் நெருங்க, பிளீஸ் ஆத்வி சொல்றது கேளுடா, வேண்டாம் வலிக்கும் என்று யாழ் சொல்லிக்கொண்டே பின்னால் செல்ல பின்னால் இருந்து சுவற்றில் போய் முட்டிக்கொண்டு நின்றாள்.
ஆத்வி யாழின் அருகில் வர அவன் நெஞ்சில் கைவிட்டு தடுத்தவள், வேணா ஆத்வி வலிக்கும் பிளீஸ் என்று கெஞ்சவும், உன்னை பார்த்தா கொஞ்சம் பாவமாதான் இருக்கு என்று சொல்ல, ஆமால நான் பாவம் தானே விட்டுடுடா என்றாள் யாழ். முடியாதுடி, முடியவே முடியாது, அன்னைக்கு என்ன கடிச்சல்ல அதுக்கு பழிக்கு பழி என்றவன் அவளை இன்னும் நெருங்க அவளின் படபடக்கும் விழிகளும் துடிக்கும் சிவந்த இதழ்களும் பஞ்சு மிட்டாய் போன்று இருக்கும் அவள் கன்னமும் ஆத்வியின் கண்களுக்கு இன்னும் அழகாய் தெரிந்தாள் யாழ். ஆத்வியின் மூச்சுக்காற்று யாழை தீண்ட தன்னவனின் வாசம் பேதை அவளை கிறங்கச் செய்யவே அப்படியே கண்களை மூடிக்கொண்டு நின்றாள் யாழ். ஆத்வியின் கண்களோ யாழின் செவ்விதழையே பார்த்து கொண்டிருக்க, என்ன செஞ்சிட்டு இருக்க ஆத்வி என்று தன் மனசாட்சி அவனை கேட்கவும் சட்டென்று தன் எண்ணங்களை மாற்றியவன் அவள் கன்னத்தை பிடித்து நன்றாக கடிக்க வலியில் ஆ என்றவள் ஆத்வியை இறுக்கமாக பிடித்து கொள்ள இருவரின் கண்களும் கலந்தன. எண்ணமே என் உன்னால உள்ள புகுந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக, ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே. தன் உணர்வுகளுக்கு கடிவாளமிட்ட யாழ் போடா என்று ஆத்வியை தள்ள அவளை விட்டு விலகி வந்தவன் குறுநகையோடு யாழை பார்க்க, சிரிக்காதடா என்றவள் வலியில் அவனை அடித்துவிட்டு போடா பிசாசே வலிக்குதுடா என்று சிலுங்கினாள். கண்ணாடியில் தன் கன்னத்தை பார்த்த யாழ் என்னடா இது என்று தன் கன்னத்தை காட்ட அவன் கடித்த தடம் கன்னத்தில் நன்றாக பதிந்திருந்தது. பட்டர் என்னடா பண்ணி வச்சுட்ட, வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தா என்னடா நினைப்பாங்க என்று கேட்க, அதை பத்தி எனக்கு என்ன, எனக்கு நீ பண்ணத நான் திருப்பி உனக்கு செஞ்சுட்டேன் அவ்வளவுதான் என்று சொல்லிய ஆத்வி அறையை விட்டு வெளியே சென்று விட தன் கன்னத்தில் கை வைக்க சுல் என்று வலித்தது. அந்த வலியும் சுகமாக இருக்கத்தான் செய்தது யாழிற்கு. கண்ணாடியில் தன் காயத்தை பார்த்து ரசித்து கொண்டவள் அறையிலேயே இருந்து விட்டாள். நைட் சாப்பிட எப்படியும் கீழே போய்தான் ஆகணும் என்று யோசித்தவள் கண்ணாடி முன்பு நின்று கொண்டு தன் காயத்தை ஏதோ செய்து கொண்டிருக்க அங்கு வந்த ஆத்வி என்னடி பண்ற என்று கேட்க, உன் மூஞ்சி என்றவள் நீ செஞ்ச வேலைய மறைக்கிறேன் என்று சொல்ல, என்ன பண்ணி என்று கேட்டான் ஆத்வி. மேலே கொஞ்சம் ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் பண்றேன் என்று சொல்ல அவளை பார்த்து வாய் விட்டு சிரித்தவன் கீழே சென்று விட, போறான் பாடு பட்டர் பட்டர் என்று திட்டினாலும் அந்த காயத்தில் கை வைக்க அது தந்த வலி அவளின் மனதிற்கு சுகமான உணர்வையே கொடுத்தது. சற்று நேரத்தில் கீழே சென்ற எல்லாரும் இரவு உணவை முடித்துவிட்டு ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
வைபவிடம் பேசிக் கொண்டிருந்த யாழ், உனக்கு இன்னும் எத்தனை நாள் லீவ் என்று கேட்க, 1 வீக் தான் லீவ் போட்டு வந்திருக்கேன், இன்னும் 2 டேஸ்ல நாங்க கிளம்பிடுவோம் என்று சொல்லவும் மல்லிகாவிடம், ஆண்டி இன்னொரு 1 வீக் இருந்துட்டு போலாம்ல, ஏன் அதுக்குள்ள போறீங்க என்று யாழ் கேட்க, இல்லடா எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம், நாங்க போயிட்டு இன்னொரு முறை வரோம், ஆத்வியனையும் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும் என்று சொல்லவும், அதுக்கு என்ன சித்தி வந்துட்டா போச்சு என்றான் ஆத்வி. அப்பொழுது யாழின் கன்னத்தை கவனித்த வைபவ் அதில் கை வைத்து என்ன இது என்று கேட்க, வலியில் என்று சொல்லவும், அடிபட்டுச்சா அண்ணி என்று வைபவ் கேட்க அவள் விழிப்பதை பார்த்து ஆத்வியின் செயல்தான் என்று புரிந்து கொண்டார் மற்றவர்கள். மற்ற பெரியவர்கள் யாழும் ஆத்வியும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டனர். அதை பற்றி தெரியாத வைபவ் துருவி துருவி அவளை கேட்க, விடுடா என்று மல்லிகா அதட்டவும், தேவையில்லாம என்னை ஏன் திட்டுறீங்க என்று சொல்லிக்கொண்டு மயுவின் அருகில் சென்று உட்கார்ந்தான். அவன் கோபத்தை மாற்ற நினைத்த மயு, சரி நீ ஏதோ ஒரு ஜோக் சொல்றேன்னு சொன்னையே என்று வைபவிடம் கேட்க, மயு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்கிட்ட ஒண்ணு கேட்டான், மரமே இல்லாத காடு அது எதுன்னு, அதுக்கு என்ன ஆன்சர் என்று கேட்டான். சற்று நேரம் யோசித்த மயு, தெரியலையே என்றாள். அருகில் இருந்த யாழ், எனக்கு தெரியும், நான் சொல்லட்டா என்று கேட்க, சொல்லுங்க என்றதும் சிம் கார்டு என்று சொல்ல, கரெக்ட் அண்ணி என்று சொல்ல, இதை விட இன்னும் நிறைய என்கிட்ட இருக்கு என்று சொல்ல அவளை பார்த்து ஆச்சரியப்பட்ட வைபவ், ப்ளீஸ் அண்ணி எனக்காக சொல்லுங்க என்று கேட்கவும், சரி சொல்றேன் என்று ஆரம்பித்தாள். அங்கிருந்த அனைவரும் யாழையே பார்த்து கொண்டு இருந்தனர். பேங்க்ல பணம் எடுக்க போனவருக்கு ஷாக் அடிச்சுதான் ஏன் என்று யாழ் கேட்க, தெரியல அண்ணி என்று சொல்ல, ஏன்னா அது கரண்ட் அக்கௌண்ட் அம்மா என்றாள். சரி அடுத்து ரொம்ப நாள் உயிரோடு இருக்க என்ன பண்ணணும் என்று யாழ் கேட்க, உன்கிட்ட கடிஜோ கேட்காம இருக்கணும் என்றான் ஆத்வி. உடனே அங்கிருந்து அனைவரும் சிரிக்க யாழ் அவனை முறைத்தவள், இல்ல சாகாம இருக்கணும் என்றாள். சரி உனக்கு நான் வேற சொல்றேன் என்றவள், நாம ஏன் படுத்துட்டே தூங்குறோம் என்று ஹரியை பார்த்து கேட்க, அப்பதான் நல்லா தூக்கம் வருமா என்றான். அதற்கு இல்ல இல்ல நின்னுக்கிட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம்லப்பா என்று சிரிக்க, அம்மா தாயே ஆளை விடு என்று ஓடிவிட்டான். ஆண்டி நீங்க சொல்லுங்க, ஒரு மாசத்துல எத்தனை நாள் இருக்கும் என்று மல்லிகாவை கேட்க, இது என்ன கேள்வி, 30 இல்ல 31 நாள் இருக்கும் என்றதும், நோ நோ 3 நாள் தான் இருக்கும், 4 14 24 என்றதும் ஐயோ என்று மல்லிகா சொல்ல, பாட்டியிடம் எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆடலாம், ஆனா ஒரு ஸ்டேஜ்ல மட்டும் டான்ஸ் ஆட முடியாது, அது என்ன ஸ்டேஜ் என்று யாழ் கேட்க, எனக்கு தெரியலடமா நீயே சொல்லு என்றாள். அது கோமா ஸ்டேஜ் என்று சிரிக்க, அம்மாடி எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன்டி என்று சொல்லிவிட்டு பாட்டியும் அங்கிருந்து ஓடிவிட்டார். மயுவை பார்த்த யாழ், ஒரு பக்கெட் நிறைய தண்ணி இருந்துச்சான், அதுல போய் ஒரு கல்லை போட்டா என்ன ஆகும் என்று கேட்க, ஆர்கமெட்டிக்ஸ் லா படி பார்த்தா என்று மயு ஆரம்பிக்க, அவ்வளோ சயின்ஸ் எல்லாம் தேவையில்லை, கல்லு நனைஞ்சு போயிடும் என்றதும் சரியான லூசு என்று திட்டிக் கொண்டே அங்கிருந்து மயுவும் சென்று விட, சரி கடல்ல தண்ணியே உப்பா இருக்கு என்று ரங்கநாதரிடம் கேட்க, ஏன் உள்ள இருக்கிற மீன்லாம் அழுதுச்சா என்று கேட்க, இல்ல மாமா அது இனிப்பா இருந்தா ஈ மொய்க்கும்ல என்றதும் மல்லிகா சரி லேட் ஆகுது வாங்க என்று வைபவுடன் சென்றுவிட, கடைசியாக அங்கு ஆத்வி மட்டுமே இருந்தான். அவனை பார்த்தவர் டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்தானா ஏன் என்றதும், ஏன்னா அதை வாங்கி உனக்கு போட என்றான் ஆத்வி. போடா என்று யாழ் திரும்பிக் கொள்ள, சரிடி நீ ஏன் சொல்லு என்றதும், ஏன்னா அது தடுப்பூசியா என்று யாழ் சொல்லி சிரிக்க, தயவு செஞ்சு இதுக்கு மேல எதுவும் சொல்லிடாதடி பிளீஸ் வா தூங்க போலாம் என்று அவளை இழுத்து கொண்டு தனது அறைக்கு வந்தான் ஆத்வி. வழக்கம் போல ஆத்வி தனது மடிக்கணினியுடன் சென்று உட்கார அசதியில் இருந்த யாழ் படுத்து கொண்டவள் சற்று நேரத்தில் கண்ணயர்ந்தாள். தனது வேலைகளை முடித்து மடிக்கணினியை அணைத்து வைத்துவிட்டு வந்த ஆத்வி யாழின் அருகில் படுக்க வர அவளின் கன்னத்தை பார்த்தான். அது கன்றி போய் சிவந்து இருந்தது. உடனே அங்கிருந்த ஷெல்ஃபில் மருந்தை தேடி கண்டுபிடித்து எடுத்து வந்தது. யாழின் அருகில் உட்கார்ந்தவன் அவள் கன்னத்தில் இருந்த காயத்திற்கு மருந்து போட தூக்கத்திலிருந்து விழித்தவள் ஆத்வியின் கையை பிடித்து கொண்டு, என்ன பண்ற ஆத்வி என்று கேட்க, பார்த்தா தெரியல மருந்து போடுறேன் என்று சொல்ல, நீ ஒன்னும் போட தேவையில்லை போடா என்று சொல்ல, ஒழுங்கா கையை விடு இல்ல இன்னொரு கன்னத்தையும் கடிச்சு வச்சிருவேன் என்று சொன்னான் ஆத்வி. இவன் செஞ்சாலும் செய்வான் என்றவள் அவன் கையை விட அவள் கன்னத்தில் இருந்த காயத்திற்கு ஆத்வி மருந்து போட ஆத்வியையே பார்த்து கொண்டிருந்தாள் யாழ். நீ எனது அருகில் நீ, இதைவிட ஒரு கவிதை கிடையாதே. நீ எனது உயிரில் நீ, இதைவிட ஒரு புனிதம் இருக்காதே. காற்றில் பூ போல நெஞ்சம் கூத்தாடுதே, கண்கள் பார்க்காத வெக்கம் வந்தாடுதே. இதுவரை தீண்டாத ஓர் இன்பம் கை நீட்டுதே. கனவா நிஜமா இது இரண்டும் தானா? விடை கருகின்ற தேவை தேடல்கள் தேவைதானா? நீ எனது அருகில் நீ, இதைவிட ஒரு கவிதை கிடையாதே. ஆத்வி என்ன உனக்கு பிடிக்குமா என்று யாழ் கேட்க தொடரும். டாடா.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.